அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 136 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 441 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 426 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 153 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 153 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 651 78. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 178 நோட் பண்ணிக்கிறோம். 178. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 927. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 927 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 927 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 394 902. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 902 நோட் பண்ணிக்கிறோம். 902. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 080. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 080 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 340 80. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 814. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 814 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 814 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 346 764. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 764 நோட் பண்ணிக்கிறோம். 764. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 790. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 790 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 790 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 336 540. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 540 நோட் பண்ணிக்கிறோம். 540. அடுத்து பார்த்தீங்கன்னா 197 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 197 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 839 22. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 922 நோட் பண்ணிக்கிறோம். 922. அடுத்து பார்த்தீங்கன்னா 706 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 300 756. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 756 நோட் பண்ணிக்கிறோம். 756. அடுத்து பார்த்தீங்கன்னா 241 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 241 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 102 666. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 666 நோட் பண்ணிக்கிறோம். ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 464. நான் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 464 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 464 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 197 664. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 664.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 15 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 639 0. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 390 390 நோட் பண்ணிக்கிறோம். ஒன்பதாம் நம்பர் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 920. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் 0 சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 920 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 391 920. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 920 நோட் பண்ணிக்கிறோம். 920. ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 932. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 932 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 397 0 32. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 32 நோட் பண்ணிக்கிறோம். 0 32. அடுத்து பார்த்தீங்கன்னா 518 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 518 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 220 668. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 668 நோட் பண்ணிக்கிறோம். 668. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 666. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 666 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 666 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 283 716. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 716 நோட் பண்ணிக்கிறோம். 716. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 974. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 414 924. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 924 நோட் பண்ணிக்கிறோம். 924. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 441. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கான வினிங் நம்பரில் 441 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 187 866. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 866 நோட் பண்ணிக்கிறோம். 866. இதில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 2ஆம் தேதி Dhanalekshmi DL 8வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் என்றைக்கு அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து 8 நாள் ஆச்சு, இன்னும் அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பி போலேருந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 17 நாள் ஆச்சு. மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிட்டு இருக்குன்னு ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போலேருந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் பி போலேருந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் சி போல் ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் 6 நாள் ஆச்சு, 100 நாள் ஆச்சுன்னா மாதம் 16, அதாவது ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் பி போல் 2 நாள் ஆச்சு. ஏழு அதாவது ஆறாம் நம்பர் சி போல் 2 நாள்.
மூணுமே பார்த்தோம்னா டபுள்ஸில் வந்தகாட்டி இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி 6ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்தாங்க, அதனால் 2 நாள் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டு 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 7ஆம் நம்பர் பி போர்டு 1 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு நண்பா. இன்னும் ஒரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு. இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து 24 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர். அதாவது 4 4 1 இன்றைக்கான வின்னிங் நம்பர். போன டைம் போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாருங்கள் 464 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா 4ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. அது ஏபி போர்டில் கொடுத்துருக்குறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 974ன்னு கொடுத்துருந்தாங்க. 4ஆம் நம்பர் சி போர்டில் வந்துச்சு. இந்த 4ஆம் நம்பர் சி போர்டில் இருக்கிற தூக்கி அப்படியே ஏபி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதாவது இன்றைக்கி ஜூலை 1ஆம் தேதியோட ரிசல்ட்டு டபுள்ஸில் இறக்கிக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். பி போர்டில் 5ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.